எல்லா நைட்டும் எனக்காக யார் இருக்கான்னு யோசிச்சாலே பாதி நைட்டு போயிடும். இப்போ புருஷன்.
யாரே செட்டிங்கா வேங்க மகன் ஒத்துல நிக்க பில் இருந்தா மொத்தமா வாங்கல. காலா கருப்பு கரிகாலன். என்ன பேசலாம் என்ன பேசலாம்?
மண்டிய மண்டிய பெற்றுவாசி பாதுகாப்பு கொண்டு வாது.
ஆயிரம் ஆண்டுகள் கூட வேண்டும் கிளிகள் பேய். நிக்கல் நிக்கல் ஜல் தேரே நிக்கல் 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 ஜல் தேரே நிக்கல் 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 ஜல் தேரே நிக்கல் நிக்கல். கிளம்பு கிளம்பு பிடிச்சிருச்சு கிளம்பு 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 அந்த போச்சு கிளம்பு கிளம்பு. ஐ திண்டக்கு தக்கிட நிக்கல நிக்கல திண்டக்கு தக்கிட நிக்கலடா திண்டக்கு தக்கிட நிக்கல நிக்கல திண்டக்கு தக்கிட நிக்கலடா சிக்குதா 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 சிட்டா.
குரு குரு பார்வை.
என்னது கையில?
இது பொம்மை மொபைல்.
ஐயா, யாருக்கு மெசேஜ் அனுப்புற கச்சாமா?
அத பொம்மை மொபைல்னு சொல்லிட்டல.
பொம்மை மொபைல்ல என்னவோ மும்மரமா அனுப்பிந்தியே, அதான் கேட்டேன்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு பஞ்சர் ஆக போது அப்ப இருக்கு.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட்.
ஹாய்.
ஏய் ஹாய்டா.
உன்கிட்ட ஒன்னு சொல்லணுமே.
சொல்லலாமே.
சொல்லலாமே வா. பிப்ரவரி 14 அன்னைக்கு சொல்லவா?
நானும் உனக்கு கொடுக்கணும்டா.
கொடுக்கணுமா? கொடுக்கலாமே.
நான் அது ரக்ஷா பந்தன் அன்னைக்கு கொடுக்கறேனே.
உன் மனசு என்னடா நினைச்சிட்டு இருக்க?
டா மீ.
ஆமாண்டா.
டபுள் டா.
ஆமாண்டா டால்டா.
Give respect, take respect. Okay?
உனக்குலாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
மருதாணி பூசாமல் சிவக்கின்றேன் உன்னாலே, சுட்டு விழி கண்டாலே சொக்குதடி தன்னாலே.
I love you. தண்ணி அடிக்கலாமா?
மூச்சு காத்துல மாறுத போல மாமா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என்ன மேஞ்சுக்கோ நீதானமா ராசாவே.
பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா? அங்க ஏன் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா?
என்ன அப்படி பாக்குற?
இல்ல, உனக்கு பெரிய கண்ணு, பெரிய காது, பெரிய மூக்கு, ஆனா குட்டி லிப் நல்லா இருக்கு.
எல்லா அழகான பொண்ணுங்களும் மொக்க பசங்களா பார்த்து.
அம்மா, இது யாரோ ஃப்ரீயா கொடுத்த பீன்ஸ் தானே?
எப்படி கிடைச்சா உனக்கு என்ன?
ஓசில கிடைச்சா உடம்புல ஒட்டுமா?
எது உடம்புல ஒட்டும் ஒட்டாதுன்னு எனக்கு தெரியும் ஷின்சா.
அப்ப நீங்களே எடுத்து ஓட்டிக்கோங்க.
மரியாதையா சாப்பிடு.
அம்மா, இதெல்லாம் சாப்பிடறதுனால ஆடாமா?
ஐப்ரோ பென்சில், லிப்ஸ்டிக் எதுவும் வேணாம்.
நான் ஒன்னும் ஓவரா மேக்கப் போடல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன்.
என்னது இது?
அது ஜஸ்ட் கிரீம்.
சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ, செத்து போன பாம்ப பார்த்து சத்தம் போட்ட வீரனும் நீ. மட்டும் சரிதானா மாமா? என்ன பத்தா நீ பாரு மாமா.
ஐப்ரோ பென்சில், லிப்ஸ்டிக் எதுவும் வேணாம்.
நான் ஒன்னும் ஓவரா மேக்கப் போடல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன்.